இது வந்து உப்பு, தேங்காய், பூ, மிளகு தேர்ல அடிப்பாங்க. தேரடி வீதியில் தேவதை வந்தா திருவிழா தெரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுக்கோ. அதான் தெரில. இப்ப இந்த வழியில போகணுமா இந்த வழியில போகணுமா? இதானே? இல்ல தம்பி, இது நம்ம அங்கேருந்து வருவோம்ல அந்த வழி. ஆக்சுவலி இது உள்ள போகணும். இங்க வா. ஆல்ரெடி தேர் இழுத்து தான் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. ஏன்னா இங்கெல்லாம் நிறைய பழம் உப்புலாம் அடிச்சிருக்காங்க.
காவல்துறை அறிவிப்பு. சூளகிரியை சேர்ந்த சார்லதா எங்கிருந்தாலும் போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு வரணும். உங்களுடைய அப்பா சிவா இங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சார்லதா, சூளகிரியை சேர்ந்த சார்லதா எங்கிருந்தாலும் போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு வரணும். உங்களுடைய அப்பா சிவா இங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எங்க இருந்தாலும்
காவல்துறை அறிவிப்பு.
ஆஹா ஆஹா சுத்துவாங்க. வரும்போது வாங்கிக்கலாம் வா. வரும்போது வாங்கலாம்டா. சாமி கும்பிடும்போது கையில தூக்கிட்டே போக முடியாது. பைத்தியம்.
கொஞ்சம் கழுத்தெல்லாம் கவர் பண்ணிக்கிங்க. நகையெல்லாம் எதுவும் போட்டிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கழுத்தெல்லாம் கவர் பண்ணிட்டு போங்கம்மா.
இல்ல சூப்பரா இருக்குல்ல?
அதெல்லாம் வேணாம் வேணாம், வீட்டுக்கு போனால்.
கோயில் வந்து மேல இருக்கு. அது மேல மலை கோயில். பாப்பா பரதநாட்டியம் ஆடினால அது. ஆனா தேர் எங்க இருக்கு பாருங்க. தேரு தேரு தேரு, ரெண்டு தேரு இருக்கும். ஏய் அழகா இருக்கு பாரியா. இல்ல சூப்பரா இருக்கு. நைஸ். மல்லிகை பூச்செடி தேர் வந்துருச்சு. இந்த பழம், மறிக்கொழுந்து எல்லாம் அடிக்கும் வாங்கி. சூப்பரா இருக்குல்ல?
எல்லாம் எழுந்துங்க.
ஏய் வடம் கிடக்கு பாருங்க.
நாம கூட தூக்கி வச்சோம்னா அப்புறம் எல்லாம் எழுந்து ஓடி போயிடு.
போகலாம். டேய் கிட்டான் பாருங்க, உக்காந்துருக்க எழுப்பிடு. ஆளுங்க வந்து போறதுக்கு வழி காணா உக்காந்துட்டு இருக்கிறாங்க பாரு. எல்லாத்தையும் எழுப்பிடு பார்க்கலாம். சென்டர்ல யாருமே இருக்கக்கூடாது. எல்லாமே தேரை விட்டு ஐம்பது அடி இந்த சைடு தான் வந்து விற்கணும். எல்லாத்தையும் வெளியே தூக்கிட்டான். அந்த இடத்துல தேர் பக்கத்துல யாரையும்
Thank you தம்பி. அதில் பத்து ரூபா காசு எடு.
எல்லாருமே தேரை விட்டு பின்னாடி வந்துடணும்.
அதில் பத்து ரூபா காசு எடு.
வியாபாரம் பண்றவங்க எல்லாருமே இந்த உப்பு பழம் விற்கிறவங்க எல்லாமே தேரை விட்டு பின்னாடி வந்துடணும்.
அதில் பத்து ரூபா காசு எடு. நாங்கள் இந்த இந்த ஐயா கிட்ட துண்ணூறு பூசிக்கிட்டோம். அந்த கோரி ஐயா அவங்கள்ட்ட என் மூஞ்ச பார்த்தா இவ்வளோ அள்ளி பூசி விட்டு தம்பி.
முகத்தப்பள்ளி லாலை சேர்ந்த பிரசன்னா காணவில்லை. எங்கிருந்தாலும் போலீஸ் கண்ட்ரோல் ரூம் வருமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது.
தம்பி இப்படியே எடு, அம்மாவோட சேர்த்துங்க.
உங்களுக்காக குணசேகரன் இங்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒன்றும் நான் நிற்கிறேன். இருவார் பாமா.
பிரசன்னா எங்கிருந்தாலும் போலீஸ் குணசேகரன் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை காவல்துறை அறிவிப்பு. நல்லூர் ரோடு சக்தி நகரை சேர்ந்த we Bhagyamma காணவில்லை.
தம்பி இந்த பக்கம் வா, அங்க வா, அங்க போ, அங்க அந்த பக்கம் போடா.
எங்கிருந்தாலும் கண்ட்ரோல் ரூமுக்கு வருமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. உங்களுடைய கணவர் சீனிவாசன் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அங்கே நவுந்து போயிடு.
பாக்கியம்மா எங்கிருந்தாலும் பகுதியைச் சேர்ந்த பிரசன்னா காணவில்லை.
நீ போய் எடு, போ.
உங்களுக்காக குணசேகரன் இங்கே போலீஸ் கண்ட்ரோல் ரூம்ல காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எடுத்தியா? போய் எடு, போய் எடு. கொண்டா.
உடனடியாக பிரசன்னா எங்கிருந்தாலும் போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு வருமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. அண்ணா வாங்க, டிராபிக் வார்டன் டீம்,
ஆ வா. அப்படியே இப்படியே எடுப்பா.
டிராபிக் வார்டன் டீம் வாங்க, முன்னாடி வாங்க.
அம்மா போறத இங்கேயே நின்று கொஞ்சம் போற.
நாங்க மருந்து விற்கிற மாதிரி போக வேண்டியதா இருக்கு.
இந்த தேரு அப்படியே இது வந்தா இது வரும்.
Free ice cream, free ice cream white தான் இருக்கு. காமிப்பா, இங்கே பாரு. அங்கே தான், இங்கே தான் ஐஸ்கிரீம் தருவாங்க. சாப் இங்கே தான் ஐஸ்கிரீம். வாங்கடா, வாங்க. ரெண்டு அண்ணனுக்கு ஒன்று வாங்க, அண்ணனுக்கு ஒன்று வாங்க. நீ வாங்கு, ரெண்டு வாங்கு. இரு இரு. நான் ரெண்டு கொடுங்கண்ணா. அண்ணா இன்னொன்று கொடுங்கண்ணா, ஒரு பிள்ளை நிற்கிறேன்.
முகத்தப்பள்ளி லாலை சேர்ந்த பிரசன்னா காணவில்லை. எங்கிருந்தாலும் போலீஸ் கண்ட்ரோல் ரூம் வருமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது.